இந்த ஒழுக்கக்கேடான சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவதற்கு, இப்போ வந்திருந்தேன், உங்களை பார்க்கலாம்னு பார்த்தேன், பார்க்க முடியலை. தாராளமாக நான் இப்போ ஆஃபீஸில் தான் இருக்கேன், கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ இந்த ஒழுக்கமான சூழ்நிலைகள் இருக்கு இல்லையா, ஒழுக்கமான சந்தர்ப்பங்கள் இருக்கு இல்லையா, ஒழுக்க சீர்கேடு இருக்கு இல்லையா, அது எல்லாம் 4ஆம் இடத்துல தான் இருக்கு. தெரியுதா ஆறுன்னா? நல்லா வீட்டுக்கார், நலம் வீட்டுக்காரரா? சிங்கப்பூர். ஓகே ஓகேண்ணா, ஓகேண்ணா, தெரியுது தெரியுது. நீங்கள் வந்திருந்தா வந்திருக்கலாமே, பார்த்துருக்கலாமே. வந்திருக்கு, தெரியுதுங்கண்ணா. சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. இந்த ஒழுக்க சீர்கேடு என்பதை நமக்கு கொடுப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பதும் 4ஆம் இடம்தான். வீட்டை தருது, வாசலை தருது, சுகபோகமான வாழ்க்கையை தருது. இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நமக்கு உதவுது. தினேஷ்குமார் வணக்கம் வணக்கம். இந்த நிலைப்பாடுகளில் நாம் சிறந்து விளங்கணும்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யமும் தகர்ந்து போவதற்கு, இல்லாமல் போவதற்கு, சரிந்து போவதற்கு காரணமாக இருப்பது நாமாகவே இருப்போம். சில பேருக்கு நாம இல்லை, வேறொருத்தர் நமக்கு காரணமா இருப்பாங்க. இன்னொருத்தர் நம்முடைய சாம்ராஜ்யத்தை சரிக்கிறதுக்காக திட்டம் போடுவாங்க. இது யாருக்கு சார்னா, லக்கணாதிபதி பலமாக இருக்கிற போது உங்களை யாரும் அசைக்க முடியாது, ஆட்ட முடியாது இல்லையா? உங்கள் சாம்ராஜ்யத்தை யாராலையும் தடுக்க முடியாது. நீங்க தான் அதுக்கு காரணம். உங்களை விட 6ஆம் இடத்து அதிபதி பலமாக இருக்கிற போது உங்களை ஆட்டி பார்க்க, அசைத்தி பார்க்க எதிரிகள் இருப்பார்கள். சார், இந்த எதிரிகள் உறவுகளில் வர்றான்னா அது நிறைய பேருக்கு நமக்கு டவுட் வரும். இந்த எதிரிகள் உறவுகள்ல இருந்து வர்றானா இல்லை வேறு பக்கம் இருந்து வர்றானா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள் இருக்கும். இந்த எதிரிகள் இருக்காங்கல்ல சார், இது உறவுகள்லையும் வரும், வெளியிலையும் வரும். வெளியிலிருந்து வரக்கூடிய எதிரிகள் என்பது ஒரு லக்கணத்துக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் கடந்து வரக்கூடியவங்க. 6ஆம் இடத்துல இருந்து வரக்கூடிய எதிரிகள் என்பது உறவுகளுக்குள்ளேயே வந்து வரக்கூடிய எதிரிகள். ஒரு நல்ல மனிதனை கூட இவன் சரியில்லாதவன், நிலையற்றவன், ஒழுக்கமற்றவன் இந்த சமூகம் சொல்லிடும் சில நேரத்தில். ஆனால் உண்மையிலேயே அவங்க ஒழுக்கமானவங்க. ஒரு நேர்மையான மனிதனை கூட நேர்மை தவறியவன், குற்றவாளி அப்படின்னு இந்த சமூகம் சொல்லிடும். எதனால? விருச்சிகம் தொழில் எப்படி இருக்கும் ஐயா? சிறப்பாக இருக்கும் ஐயா, பயப்படாதீங்க. தொடர்ந்து முயற்சியை கைவிடாதீங்க. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். நிச்சயமாக மெய் வருந்த கூலி தரும். நாம் எவ்வளவு தொலைக்கு வருத்தப்பட்டு வேலை செய்கிறோமோ அதற்கான கூலி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பயப்படாதீங்க. நாளில் சந்திரன், நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதே சிறப்பு தானே. வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சொத்தெல்லாம் தருமே. நீங்க ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கிற போது நம்முடைய ஒழுக்கத்தை நான்காம் இடம் மட்டும் தீர்மானிச்சிருமான்னு சொல்ல முடியாது. கிரகத்தினுடைய இணைவுகளும் தீர்மானிக்கும் இல்லையா? நான் 3 தலைமுறையா வீடு கட்ட முடியல சொல்றவங்களும் இருக்காங்க இல்லையா? எங்க தலைமுறை பூராமே சொந்த வீட்டிலே தான் இருப்போம், நாங்க வாடகை வீட்டுக்கே போக மாட்டோம் சொல்றவங்களும் இருக்காங்க இல்லையா? இந்த 4 தலைமுறை 3 தலைமுறை சொந்த வீடு இல்லாமல் சொந்த வீடு கட்டினவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், ஹாப்பியா இருப்பாங்க, ஹாய் நல்லா இருக்கும். ஆனால் பல ஆண்டுகளாக நான் சொந்த வீட்டிலே தான் இருக்கேன், ஹாப்பியாக இருக்கேன்னு சொல்றவங்களுக்கு தென்னாவிட்டு இருக்கும். அதான் எல்லாத்தையும் இழக்கிறது, இழந்து போகிறது இல்லையா? 3 தலைமுறை வாழ்ந்தவர்களும் இல்லை, 3 தலைமுறையாக கெட்டவர்களும் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தை வரும்.